கோவிலைய அம்மா நீ தேடி அடியார்கள் காத்திருப்பார். மக்கள் எல்லாம் காத்திருப்பார். மலையாளூரா வாராளண்டு, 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 மக்கள் எல்லாம் காத்திருப்பார். பெரியாயி வாராளண்டு, மக்கள் எல்லாம் காத்திருப்பார். பெரியாயி வாராளண்டு, மக்கள் எல்லாம் காத்திருப்பார். பெரியாயி வாராளண்டு, மக்கள் எல்லாம் காத்திருப்பார். இந்த அம்மா என்ன செய்வா? மன்னா நெறித்தவர்க்கு, மன்னா நெறித்தவர்க்கு, மலைக்கவரை தீர்த்திடுவா.
மண்ணை மெரித்தவர்க்கு
மலைக்கவலை தீர்த்திடுவா,
மண்ணை மெரித்தவர்க்கு மலைக்கவலை தீர்த்திடுவா.
இந்த மண்ணை மெரித்தவர்க்கு மலைக்கவலை தீர்த்து வச்சு எப்படியாப்பட்ட ஆடாத பேய்கள் ஓடாத பேய்களோடு வந்தாலும் என்ன பண்ணுவாங்க?
ஆமாம்
பெரிய இவ பேய்களுக்கு எம்மா, இவ பெரிய
பெரிய
இந்த பேய்களுக்கு பெரிய பெரிய ஆகிட்ட ஆமா எப்படி அவட்ட பேய் பில்லி சூனியம் மந்திர தந்திர யந்திரங்கள் வைத்து ஏவல் வைத்தாலும் உங்க அம்மா கிட்ட வந்துட்டா அவ என்ன செய்வா? அவ பேய்களைய பேய்களைய விரட்டிடுவா விரட்டிடுவா விரட்டிடுவா. தாயே தாயே அடி பெத்தவளா பெத்தவளா பெரியாயி
பேய்களையே தாயே விரட்டிடுவா.
ஆடாத பேய்களா உன்னை கண்டா
ஆடாத ஓடாத பேய்களோடும்.
பேய்களாடும்
ஆமா, யாரு?
இந்த அம்மா கூட யார் வராங்க? என் சமய போற சமய போற மாரி அம்மா மாரி அம்மா சங்கரியா சங்கரியா சமயபுர
மாரி அம்மா தாயாரே மாரி அம்மா அம்மா வேற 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 சங்கரியே தாயாரே மாரி அம்மா.
மாரி அம்மா அவ சமயபுர மாரி அம்மா சங்கரி அம்மா
அம்மா சமயபுர மாரி அம்மா, சமயபுர மாரி அம்மா, சங்கரியே மாரி அம்மா.
அந்த சமயபுரம் மாறி மட்டுமா? ஆத்தா வாசலுக்கு இந்த அக்கினி கட்டி கூட யாரு வரா?
யாரு?
அவ ஏழு கண்ணி ஏழு கண்ணி ஆடி வரா ஆடி வரா இந்த முறை கண்ணி அம்மா ஓடி வரா.
ஆடி வரா ஆடி வரா. ஏழு கண்ணி தாயாரே ஆடி வரா ஆடி வரா.
ஆடி வரா ஐயதாயே
இந்த முறை தாயாரே ஓடி வரா.
இன்னைக்கு ஏழு கன்னிமார்களும் எங்க அம்மா அங்காதேவி கூட எப்படி வராங்க?
எப்படி?
இவ ஆறாடு கன்னியா நீராடி வாரா.
ஆறாடோ கன்னியா நீராடி வாரா.
ஆறாடு
ஆறாடோ கன்னியா நீராடி வாரா.
தேரோடு வீதி தேரு வீதி வாரா.
தேரோடு வீதி தேரு வீதி வாரா.
அக்கினி சக்தியை ஏந்திய வாராடா.
அக்கினி சக்தியை ஏந்திய வாரா.
அக்கால தங்கையோ அடிய வாராடா.
அக்கால தங்கையோ ஆடிய வாரா.
ஐ பெரிய ஆடி வாராடா.
ஐ பெரிய விளையாடி வாரா.
ஐ பெரிய விளையாடி வாராடா.
ஐ பெரிய விளையாடி வாரா.
அம்மா ஏழு கண்ணி ஏழு கண்ணி கூட்டா மூடா கூட்டா மூடா கூட்டா மூடா.
தாயே தாயே
எழுந்தாடி வாராளோ.
ஏழு கண்ணி தாயாரே குட்டா மூடுவா ஓ குட்டா மூடுவா.
எழுந்தாடிய தாயாரே வராரம்மா.
அந்த ஏழு கன்னி மட்டுமா? என்ன யார் வராங்க? அந்த மேல் மருவத்தூட முடியாத முடியாத சக்தியா சக்தியா ஆடி வர ஆடி வர வேண்டும் அடி
ஹரிபரா ஹரிபரா சக்தியா
சக்தியா சக்தியா உமையவளே
ஆடி வர தாயாரே வேண்டும் அம்மா.
அந்த ஆதிபரா சக்தி மட்டுமா? ஐயனாரப்பனோ அகோர வீரனோ,
ஐயனாரப்பனோ அகோர வீரனோ,
ஐயனாரப்பனோ அகோர வீரனோ,
ஐயனாரப்பனோ அகோர வீரனோ,
ஆடியவா ஐயனாரப்பனோ
ஐயனாரப்பனோ
ஆடியவா ஐயனாரப்பனோ
ஆடியவர ஐயனாரப்பனோ
அகோர வீரபத்ர ஏ ஐயனாரப்ப. அது மட்டுமா? அம்மா காவலுக்கு யாரை கூப்பிடுவா? அவன் கருப்பண்ண கருப்பண்ண சாமியோட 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 காளியவ காளியவ நம்பிடுவா.
கருப்பண்ண கருப்பண்ண சாமியோட சாமியோட காளியவ தாயாரே வந்துடுவா.
சாமியோட உமையவளே வந்துட்டா மாதிரி கருப்பன். அவன் மலையாள மலையாள கருப்பன் வர்றான், கருப்பன் வர்றான்.
கருப்ப வர்றான்,
மலையாடி ஓடி வரான்.
கருப்ப வர்றான், கருப்ப வர்றான்.
கருப்பன் வர்றான், கோட்டை கருப்ப, மலையாள கருப்ப, கோட்டை கருப்ப. அது மட்டுமா? என்ன யார் வர போறா? அந்த பாவாடை பாவாடை எங்க பாவாடை எப்படி வருவான்? எப்படி வெள்ள வெள்ள.